ஹாய் செல்லக்குட்டீஸ், இதுக்கு முன்னாடி நம்ம மகாநதி சீரியல் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த சிக்ஸ் தேர்ட்டி ஸ்லாட்டுக்கு வந்து இப்போ புது சீரியலான பூங்காற்று திரும்புமா வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அதற்கான இன்னைக்கு ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அப்கோர்ஸ் அது வந்து சமீர் தான். ஸோ இதில் என்ன நான் நோட் பண்ண எனக்கு பிடிச்ச விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மகாநதி சீரியலில் வந்து காவேரி அந்த முருகன் டாலர் வந்து போட்டிருப்பாங்க இல்லையா? சேம் அதே முருகன் டாலர் அதே கருப்பு கயிறு போட்டு வந்து நம்ம சமீருக்கான இன்ட்ரோவும் வந்து கொடுத்துருக்காங்க. சமீரும் வந்து இந்த கேரக்டர் ஃபுல்லாக அந்த முருகன் டாலரோடு தான் வந்து இது பண்ண போகிறாரு. ஸோ ரொம்பவே எனக்கு இது வந்து பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா அந்த நம்ம எல்பி காவேரி கிட்ட வந்து அந்த முருகன் டாலர் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதே. அதுதான் உங்களுக்கு மெயின் அழகே, அழகாக என்னுடைய கண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. அந்த இதில் ஒரு பெரிய ஜுவல்ஸ் நிறைய போட்டிருந்தா கூட அது அழகாக தெரிஞ்சிருக்காது. பட் இது வந்து சிம்பிள் அண்ட் க்யூட்டாக அந்த முருகன் டாலர் போட்டது வந்து எனக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிச்சிருந்தது. காவேரி கிட்ட பிடிக்கும். அதே மாதிரி தான் சமீர்கிட்ட இந்த டாலர் பார்த்த உடனேயுமே எனக்கு வந்து பிடிச்சது. சமீருமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஆக்டர் தான். இவரும் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமி லுக்கில் தான் இருப்பார். அவருடைய ஐஸ் I lip மட்டும் தனியாக பாருங்கள், அதோட கலர் ஆகட்டும் எல்லாமே வந்து சுவாமியோட அண்ணன் மாதிரி தான் கொஞ்சம் அந்த லுக்கில் தான் வந்து நம்ம சமீர் இருப்பார். சமீருமே ஒரு நல்ல ஆக்டர் தான். பட் இந்த பூங்காற்று திரும்புமால வந்து அந்த ஹீரோயின் மட்டும் சோபனாவா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதில் வேறு ஹீரோயின் வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கருத்து. அவங்க இவங்களை தவிர வேறு ஹீரோயின் யாராச்சும் போட்டிருந்தா கண்டிப்பாக பூங்காற்று வந்து திரும்பினாலும் திரும்பி இருக்கும். பட் இந்த ஹீரோயின் போட்டதுனால பூங்காற்று திரும்புறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஹீரோயின் அப்படி முத்தழகுலேயே எப்பா இது எங்கேருந்துடா பிடிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. ஸோ ஹீரோயின் அப்படிங்கிறது வந்து மெயின் இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கு இந்த ஹீரோயினுக்கு பதிலாக ஒரு நியூ ஹீரோயின் கூட போட்டிருக்கலாம். ஸோ இது போட்டதுனால இப்போ பூங்காற்று திரும்புறது வந்து டவுட்டு தான். ஸோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் பூங்காற்று திரும்புமா திரும்பாதான்ட்டு.